Aura Devotional நேயர்களுக்கு எங்களது அன்பு வணக்கம். நம பார்வதி பதையே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அடுத்தது திருநாவுக்கரசு பெருமான் அருளியது மன மகிழ்ச்சியும் நிறைவும் பெற நான்காம் திருமுறை. சத்தியமே கடவுள், தொண்டின் மூலமே இறைவனை அடையலாம் என்று மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறாரு. அந்த வாக்கிற்கு இலக்கியமாக திகழ்ந்தவர் நமது அப்பர் சுவாமிகள். நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்று சொல்லி நல்ல தைரியமாக பேசி வேந்தனையே தனது அருள் நிலையால் தன் வழிக்கு கொண்டு வந்தவர் என்று சொன்னால், அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும். அன்பர் பணியிலே இன்பம் கண்ட கண்டார். தித்திக்கும் பாடல்களை அளித்தார். அவருடைய சூ அவர் சூளை நோய் தீர் நீக்கியது கொலை யானையை கண்ட கண்டு அஞ்சாமல் சொல்றது. நாமார்க்கும் குடியெல்லாம்னு சொல்றாங்க. அரசன் கூப்பிட்டு வரும்போதே அந்த நாமார்க்கும் குடியெல்லாம் என்று குடியெல்லாம் என்று சொல்றார். கல்லை கட்டி அவரை கடல்ல தூக்குறப்ப தூக்கி போடுறப்ப ஆஹ் சொற்றுனை வேதியன் பாடுற பகுதி அந்த பகுதி. இப்படி எல்லாமே சமணர்கள் நிறைய துன்பங்களை செய்யும் போது இதெல்லாம் மகேந்திர பல்லவன் காலத்தில் நடந்தது. இப்படி ஒவ்வொரு துன்பமா அவர், ஏன்னா அவர் சைவத்திலேருந்து சமணத்துக்கு வந்தார். சமணத்துக்கு வந்த உடனே அவருக்கு தர்மசேனன்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அமைச்சர் பதவியை கொடுத்து அரசன் செய்தான். அது மட்டுமல்லாமல் அவன் மாறினதுனால மக்களும் மாறினார்கள். இந்த நிலையில வந்து மிகவும் ஆஹ் அவங்க அக்கா வந்து திலகவதியார் வருத்தப்பட மீண்டும் இறைவனை நாடி கூற்றாயினவாறு என்று சொல்லக்கூடிய சூளை நோய், அந்த பாடல்ல சூளை நோய் கொடுத்து தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஆஹ் தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது பாடினதுதான் கெடில நதிக்கரையில் உள்ள வீரட்டேனேஸ்வரர் பாடுகின்றார். அப்ப பாடும்போது தான் அந்த சூளை நோயெல்லாம் வருது. இப்படி மறுபடி திரும்பி இங்க வந்ததுனால சமணர்களுக்கு ரொம்ப அதிகமான கோபம் வந்துருச்சு. உடனே அரசன்ட்ட போய் சொல்லி அவங்க வஞ்சனையிலேயே வஞ்சனையினால் அரசனை பலவிதமாக சொல்லி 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 மனசை மாத்துறாங்க. அப்ப உடனே என்ன சொல்றாங்க, இவர்களை இப்படியே இவரை இப்படியே விட்டுட்டா நம்முடைய மதம் வந்து எப்ப சரிந்து விடுமா என்ற காரணத்தினாலே அரசனிடம் போய் சொல்ல, நீங்க என்ன செய்யணுமோ செய்யணும்னு சொல்லி அரச அரசனுடைய இசைவு பெற்று இவரை கல்லை கட்டி கடல்ல தூக்கி எறிகிறாங்க. கல்லை கட்டி கடல்ல தூக்கி எறிகிறார்கள். அப்பொழுது பாடின பாடல் தான் பதிகம் தான் இது. நீ எவ்வளவு துன்பம் செய்தாலும் எனக்கு இடையூறு வராது என்று சொல்லி ஐந்தெழுத்து பதிகத்தை பாடுறார். அஞ்சு சொற்றுனை வேதியன் என்ற பகுதியை. இந்த பதிகம் நமச்சிவாய பதிகம், திருநாவுக்கரசு பெருமான் அருளியது. பண் காந்தார பஞ்சமம், ராகம் கேதார கௌளம். இந்த பதிகத்தை படிக்கிறதுனால தைரியம் வரும். என்ன துன்பம் வந்தாலும் எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய திறமை வரும். அதனால இந்த பதிகத்தை பாட பாட வேண்டும் என்று சொல்லுகின்றோம். கல்லை கட்டி கடலில் சமணர்கள் தூக்கி எறிகிறார்கள். எரிந்து விட்டு திரும்பி பார்க்காம ஓடியாந்துடுறாங்க. ஆனா இவர் என்ன செய்யறாரு? இறைவனுடைய நாமத்தை தான் அப்படியே கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அதனால அவருக்கு துன்பம் எதுவும் வரல. ஆகையினால இந்த சொற்றுனை வேதியன் என்ற பகுதியில பா பாடுகின்ற பகுதியை இந்த நாம் பார்க்க போறோம். இதையே என்ன சொல்றேன்னா, நமச்சிவாய பதிகத்தை பாடி கல்லே தெப்பமாக மிதந்தது. கல் எப்படி மிதக்கும்? மரம்னா மிதக்கும். கல் வந்து உள்ள ஆழ்ந்துதான் போகும். ஆகையினால இது மிதந்து வருகிறது. ஏனென்றால் அவருடைய மன உறுதி இந்த பாட்டிலிருந்து வெளிப்படுது. மும்மல கல் ஆத்தலின் வரு பவக்கடலில் விழுகின்ற மாக்கள், பாவக்கடலில் மக்கள் விழுந்தாங்கன்னா, மும்மலம்னா ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலத்தினாலும் அகப்பட்டு பாவக்கடலில் மக்கள் விழுந்தால் அதுலேருந்து கரையேறலாம் என்ற கருத்தை இந்த பாடல் மூலம் விளக்கியிருக்கிறார். இருவினை கயிறு, நல்வினை தீவினை என்பது கயிறு, அந்த கயிற்றை வச்சு கட்டுறாங்க. மும்மலம் கல்லு, பாவக்கடலில் வீழாமல் கரையேறுவதற்கு நமச்சிவாய பதிகம். அந்த ஆற்றல் இருந்ததுன்னா ஆற்றல் வாய்ந்த பதிகம் என்று சொல்லுகின்றோம். ஆகையினால இந்த பாடலை பாடுவதோடு மட்டுமல்லாமல் யாராவது எங்கேயாவது பாடினாலும் அல்லது கேசட்லயோ எதுலையோ நீங்க கேட்டீங்கனாலும் கேட்டு பயன்பெற வேண்டும். மகிழ்ச்சியும் மனம் நிறைவும் பெற்று மன உறுதியோடு வாழ்வதற்கு இந்த பதிகம். சொற்றுனை வேதியன் சோதிவானவன்
வேதியன் பொற்றுணை தேர்ந்தடி பொருந்த கை தொழ சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தேர்ந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டிவா.
கற்றுணை போட்டிவார் கடலில் பாய்ச்சினோம் கற்றுணை பூட்டிவார்
கடலில் பாய்ச்சினார்
நற்றுணையாவது நமச்சிவாயவே
நற்றுணையாவது
நமச்சிவாயவே. பூவினை கருங்கலம் பொங்கி தாமரை ஆவினை கருங்கலம் அரணன் சாடுதல் கோவினை கருங்கலம் கோட்டம் இல்லதே நாவினை கருங்கலம் நமச்சிவாயவே.
நம
விண்ணுற அடுக்கிய பிறகின் வெவ்வழல்
உன்னிய புகழிவை ஒன்றும் இல்லையா
பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னினில்
அறுப்பது
நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்தே யாரையும் விடுகில் பிரான் என்று வினவோம் அல்லோ.
அடிக்கற்கி கிடக்கினோ
அருளில் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரலியெல்லாம் அந்தன கருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீ முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
அருங்கலம் நம சிவாய. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கு அல்லால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலம் குலமிலராகிறா குலத்திற்கு ஏற்பதோர் நலமிக கொடுப்பது நம சிவாயவே.
வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அன்னடி கூடி சென்றாலும் ஓடினேன் ஓடி சென்றுருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்றேன்
நம சிவாயவே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது
பலரும் காண்பது
நல்லக விளக்கது
நம சிவாயவே. முன்னறியாகிய முதல்வன் முக்கண்ணன்
தன்னறியே சரண் ஆதல் திண்ணமே அன்னறியே சென்று அடைந்தவர்க்கெல்லாம் நன்னறியாவதே நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை தேர்ந்தடி பொருந்த கை தொழ
நாப்பினை தழுவிய
நமச்சிவாய பத்து ஏத்தவல்லா தமக்கு இடுக்கண் இல்லையே. ஏத்தவல்லா தமக்கு இடுக்கண் இல்லையே. ஏ ஏ
திருச்சிற்றம்பலம்.